கும்பம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கேட்க வேண்டிய ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்கள் சாதாரண மாற்றங்கள் அல்ல. இதுவரை நீங்கள் அனுபவித்த சோதனைகள், அவமானங்கள், ஏமாற்றங்கள், மன உளைச்சல்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு வந்து அதற்கு பதிலாக ஒரு புதிய வாழ்க்கை பாதை திறக்கப் போகிறது. கடந்த சில மாதங்களாக நீங்கள் எவ்வளவு அமைதியாக இருந்தாலும் மனதுக்குள் ஒரு பாரம் இருந்தது. எப்போது என் நேரம் வரும், என்னுடைய உழைப்புக்கு எப்போது அங்கீகாரம் கிடைக்கும் என்ற கேள்விகள் தினமும் உங்களை வாட்டி எடுத்தன. ஆனால் கும்பம் ராசிக்காரர்களே, இந்த ஜனவரி மாதத்தின் கடைசி நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக மாறப்போகிறது. குறிப்பாக ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் முன்னேற்றத்தை பார்த்து இதுவரை உங்களை சாதாரணமாக நினைத்த உறவினர்களே உங்களிடம் பேசும் விதத்தை மாற்றுவார்கள். சிலர் மனதிற்குள் பொறாமையுடன் சிரிப்பார்கள். சிலர் வெளிப்படையாகவே உங்கள் வளர்ச்சியை கேள்வி கேட்பார்கள். ஆனால் இதெல்லாம் ஏன் தெரியுமா? நீங்கள் அந்த அளவுக்கு உயரப்போகிறீர்கள் என்பதற்கான அடையாளம்தான் அது. இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வை, குருவின் அனுகிரகம், ராகு கேது மாற்றங்களின் தாக்கம் மொத்தமா உங்களை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்ல தயாராக இருக்கிறது. குறிப்பாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இது மெதுவாக உயர்வு அல்ல. திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், நீங்கள் கனவிலும் நினைக்காத இடங்களிலிருந்து வரும் நல்ல செய்திகள் என்று எல்லாம் சேர்ந்து உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். வேலை இல்லாமல் இருந்தவர்கள், நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வி கண்டவர்கள், எனக்கு எதுவுமே சரியாக வராதா என்று நினைத்தவர்கள் இந்த நேரத்தில் அந்த எண்ணமே உங்களுக்கு நாணமாக மாறும். ஏனென்றால் ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு அழைப்பு, ஒரே ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையின் திசையையே மாற்றிவிடும். பணம் சம்பந்தமான விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் நிறைய கட்டுப்பாடுகளை சந்தித்திருக்கிறீர்கள். வருமானம் இருந்தாலும் சேமிப்பு இல்லை, உழைப்பு இருந்தாலும் பயன் இல்லை என்ற மனநிலை இருந்தது. ஆனால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் ஒரு புதிய வருமான வழி திறக்கப் போகிறது. அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், கூடுதல் தொழிலாக இருக்கலாம், அல்லது நீங்கள் முன்பு செய்த உதவி ஒன்றின் பலனாக இருக்கலாம். முக்கியமாக இந்த பணவரவு உங்களை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தையே ஆச்சரியப்பட வைக்கும். இவ்வளவு சீக்கிரம் எப்படி என்று கேட்கும் அளவுக்கு மாற்றம் வரும். இதை பார்த்து இதுவரை உங்களை மதிக்காமல் இருந்த உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை பொறாமையுடன் பார்க்க ஆரம்பிப்பார்கள். வெளியில் சிரித்தாலும் மனதுக்குள் இவன் எப்படி இவ்வளவு உயர்ந்தான் என்ற எரிச்சல் இருக்கும். உறவுகள் விஷயத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் மிகவும் முக்கியமானது. சிலருக்கு பழைய மனக்கசப்புகள் தீரும், சிலருக்கு திடீரென்று புதிய உறவுகள் உருவாகும். காதல் விஷயமாக எடுத்துக்கொண்டால் நீண்ட நாட்களாக ஒரு பக்கம் மட்டும் முயற்சி செய்தவர்கள் இப்போது எதிர்பாராத நல்ல பதிலை பெறுவார்கள். திருமணம் குறித்து கவலைப்பட்டவர்களுக்கு குடும்பத்திலேயே ஒரு நல்ல முடிவு பேசப்பட ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை நல்ல பாதையில் செல்லும் போது எல்லோரும் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்க வேண்டாம். சில உறவினர்கள், குறிப்பாக நெருக்கமானவர்களே, உங்கள் வளர்ச்சியை சகிக்க முடியாமல் உங்களை குறை சொல்ல ஆரம்பிப்பார்கள். இது உங்கள் தவறு அல்ல, இது உங்கள் நேரம் வந்துவிட்டது என்பதற்கான அறிகுறி. மனநிலையிலும் பெரிய மாற்றம் வரும்.
இதுவரை சிறிய விஷயங்களுக்கே கவலைப்பட்ட கும்பம் ராசிக்காரர்கள் இப்போது ஒரு விதமான தைரியத்தை உணர்வீர்கள். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனபலம் உருவாகும். இதுதான் உங்கள் உண்மையான பலம். இந்த மனநிலை வந்துவிட்டால் எந்த தடையும் உங்களை நிறுத்த முடியாது. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். தேவையில்லாத மனிதர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து தானாகவே விலக்குவீர்கள். இதுதான் சிலருக்கு பிடிக்காமல் போகும். ஏனென்றால் இதுவரை அவர்கள் உங்களை பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது நீங்கள் மாறுகிறீர்கள். அந்த மாற்றமே அவர்களுக்கு பொறாமையாக மாறுகிறது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் கும்பம் ராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகும் இந்த மாற்றங்கள் ஆரம்பம் மட்டுமே. இது ஒரு கதவின் திறப்பு. அந்த கதவுக்குள் என்னென்ன இருக்கிறது என்பதை அடுத்த பகுதியில் விரிவாக பார்க்கப் போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் எந்த துறையில் மிகப்பெரிய உயர்வு, எந்த நாட்களில் கவனமாக இருக்க வேண்டும், யாரை நம்பலாம், யாரை தவிர்க்க வேண்டும், ஆல் that அடுத்த பகுதிகளில் தெளிவாக சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோ தொடரை முழுமையாக கேளுங்கள். உங்கள் நேரம் வந்துவிட்டது, அதை தவற விடாதீர்கள். கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது நாம் இன்னும் ஆழமாக பார்க்கப் போகிறோம். ஏனென்றால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நடக்கப் போகும் மாற்றங்கள் வெளிப்படையாக தெரியும் விஷயங்கள் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் உள்ளார்ந்த அடுக்குகளிலும் ஒரு பெரிய புரட்சி நடக்கப் போகிறது. குறிப்பாக உங்கள் முடிவுகள், உங்கள் பேச்சு, உங்கள் நடத்தை இதெல்லாம் தானாகவே ஒரு உயர்ந்த நிலைக்கு மாறும். இதுவரை நீங்கள் எவ்வளவு திறமை உள்ளவர் என்றாலும் அதை வெளிப்படுத்த தயங்கியிருப்பீர்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள், இதை சொன்னா பிரச்சனை வருமா என்ற பயம் இருந்தது. ஆனால் இப்போது அந்த பயம் மெதுவாக கரைய ஆரம்பிக்கும். உங்கள் சொந்த மதிப்பு என்ன என்பதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். இந்த உணர்வுதான் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். வேலை மற்றும் தொழில் விஷயத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு முக்கியமான காலகட்டம். இதுவரை உங்களை அலட்சியமாக எடுத்தவர்கள், உங்கள் கருத்தை மதிக்காதவர்கள் இப்போது உங்களை தேடி வருவார்கள். உங்கள் யோசனைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். குறிப்பாக அலுவலகத்தில் இந்த வேலை இவரால் தான் சரியாக முடியும் என்ற பெயர் உருவாகும். சிலருக்கு பதவி உயர்வு பற்றிய பேச்சு ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வரும். அந்த பொறுப்புகள் முதலில் சுமையாக தோன்றினாலும் அதற்குள் மறைந்திருக்கும் வாய்ப்புகளை நீங்கள் விரைவில் புரிந்து கொள்வீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் ஒரு முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய சூழல் வரும். அந்த முடிவு பயமாக இருந்தாலும் அதை எடுத்தால் அதன் பலன் மிகப்பெரியதாக இருக்கும். குறிப்பாக வெளிநாடு, வெளியூர் அல்லது ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பணம் பற்றிய உங்கள் மனநிலையும் இப்போது மாறும். இதுவரை பணம் வருமா வராதா என்று பயந்த கும்பம் ராசிக்காரர்கள் இப்போது இந்த பணத்தை எப்படி வளர்த்து கொள்ளலாம் என்று யோசிக்க ஆரம்பிப்பீர்கள். இது ஒரு பெரிய மனமாற்றம். சிலருக்கு பழைய கடன்கள் அடைக்கப்படும்.
சிலருக்கு நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வரும். இன்னும் சிலருக்கு குடும்பத்திலிருந்து ஆதரவு கிடைக்கும். ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கை இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் பணநிலையை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உங்கள் முன்னேற்றத்தை பார்த்து உதவி கேட்பது போல வந்து பின்னால் உங்களை இழுக்கும் சில உறவினர்கள் இருப்பார்கள். நீங்கள் உதவி செய்வது தவறு இல்லை, ஆனால் எல்லைக்கு மீறி செய்தால் அது உங்களுக்கே சுமையாக மாறும். உறவுகள் விஷயத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்வீர்கள். யார் உண்மையில் உங்கள் பக்கம் இருக்கிறார்கள், யார் உங்கள் வெற்றியை சகிக்க முடியாமல் பொறாமைப்படுகிறார்கள் என்பதை கண் முன்னே தெளிவாக காண்பீர்கள். இதுவரை உங்களுடன் நெருக்கமாக இருந்த சிலர் திடீரென்று தூரம் போவார்கள். அதற்காக கவலைப்பட வேண்டாம். அது ஒரு சுத்திகரிப்பு. உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவர்கள் மட்டுமே இருக்கப் போகிறார்கள். காதல் உறவில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் ஒரு சோதனை போல இருக்கும். உண்மையான பாசம் இருந்தால் அது இன்னும் வலுப்படும். இல்லை என்றால் அந்த உறவு இயற்கையாகவே முடிவுக்கு வரும். இது வலி தரலாம், ஆனால் நீண்ட காலத்திற்கு இது நல்லதே. உங்க உடல் நலம் மற்றும் மனநலம் பற்றியும் சொல்லியே ஆக வேண்டும். கடந்த சில மாதங்களாக தூக்கம் சரியில்லாதவர்கள், மன அழுத்தத்தால் சோர்ந்தவர்கள் இப்போது மெதுவாக ஒரு அமைதியை உணர்வீர்கள். காரணம், உங்கள் மனம் தேவையில்லாத பயங்களை விட்டுவிட ஆரம்பிக்கும். ஆனால் சின்ன சின்ன அலட்சியங்கள் பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். குறிப்பாக தண்ணீர், உணவு, ஓய்வு இந்த மூன்றிலும் கவனம் தேவை. உங்கள் உடலை நீங்கள் மதிக்க ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கையும் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் இந்த மாற்றங்கள் முழுமையாக வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இது உச்சம் அல்ல, இது ஒரு முன்னோட்டம் மட்டுமே. இதற்கு பிறகு வரும் நாட்களில் கும்பம் ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு உயரப்போகிறார்கள், எந்த நேரத்தில் எந்த முடிவுகளை எடுக்க வேண்டும், யாரை நம்புவது பாதுகாப்பு, யாரை தவிர்ப்பது நல்லது, இதையெல்லாம் அடுத்த பகுதியில் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும் தருணத்தில் நீங்கள் சரியா வழியில் நடக்க வேண்டியது மிகவும் முக்கியம். கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது நாம் மிகவும் முக்கியமான ஒரு பகுதிக்குள் நுழைகிறோம். ஏனென்றால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்கள் வெறும் வெளிப்படையான வெற்றிகள் மட்டுமல்ல, உங்கள் விதியின் திசையே மாறும் அளவுக்கு ஆழமானவை. குறிப்பாக இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு, நீங்கள் பேசும் ஒரு வார்த்தை, நீங்கள் நம்பும் ஒரு மனிதர், இவையெல்லாம் எதிர்காலத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் இந்த நேரத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுவரை நீங்கள் பல நேரங்களில் உங்களை விட மற்றவர்களின் வசதியை முதலில் நினைத்தீர்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் தாமதங்கள் வந்தது. ஆனால் இப்போது அந்த பழக்கமுடையும். உங்கள் தேவைகள், உங்கள் கனவுகள், உங்கள் வளர்ச்சி இதெல்லாம் முதன்மையாக மாறும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும் ஒரு பெரிய பலன் என்னவென்றால் மறைந்திருந்த ஆதரவு. இதுவரை உங்களை கவனிக்காத ஒருவர் திடீரென்று உங்களுக்கு ஆதரவாக நிற்பார். அது ஒரு அதிகாரம் உள்ள நபராக இருக்கலாம், அனுபவம் உள்ள ஒரு பெரியவராக இருக்கலாம், அல்லது உங்கள் திறமையை உணர்ந்து வழிகாட்டும் ஒருவராக இருக்கலாம்.
இந்த ஆதரவு உங்களை ஒரு படி அல்ல, பல படிகள் முன்னேற்றும். குறிப்பாக வேலை மற்றும் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் தனியாக போராட வேண்டிய நிலை மாறும். நீ மட்டும் இல்லை என்ற உணர்வு உங்களுக்கு ஒரு புதிய தைரியத்தை கொடுக்கும். இதை பார்த்து சிலர் வெளிப்படையாகவே உங்களிடம் நட்பு காட்டுவார்கள். ஆனால் மனதுக்குள் போட்டி உணர்வு அதிகரிக்கும். அதனால்தான் இந்த காலத்தில் எல்லோரிடமும் உங்கள் திட்டங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குடும்ப வாழ்க்கையில் கும்பம் ராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான மாற்றத்தை சந்திப்பீர்கள். இதுவரை உங்களை புரிந்து கொள்ளாத குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வளர்ச்சியை பார்த்த பிறகு உங்கள் முடிவுகளை மதிக்க ஆரம்பிப்பார்கள். குறிப்பாக தந்தை, மூத்த சகோதரர் அல்லது குடும்பத்தில் முடிவெடுக்கும் நிலை உள்ள ஒருவரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வீட்டில் ஒரு நல்ல செய்தி வரும். புது வீடு, நிலம், வாகனம் அல்லது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு பற்றிய பேச்சு. ஆனால் இதே நேரத்தில் குடும்பத்திற்குள் இருக்கும் பழைய கருத்து வேறுபாடுகள் மேலே வரும். அது பயமாக தோன்றினாலும் உண்மையில் அது ஒரு தீர்வின் ஆரம்பம்தான். நீங்கள் அமைதியாக தெளிவாக பேசினால் அந்த பிரச்சனைகள் நிரந்தரமாக முடிவுக்கு வரும். சமூக வாழ்க்கையில் உங்கள் மதிப்பு உயரும். இதுவரை நீங்கள் சொன்னதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் இப்போது அதே வார்த்தைகள் கவனமாக கேட்கப்படும். குறிப்பாக நண்பர்கள் வட்டத்தில், உறவினர் கூட்டங்களில் உங்கள் பெயர் மரியாதையுடன் சொல்லப்படும். இதுதான் சிலருக்கு எரிச்சலாக மாறும். உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முடியாததால் பின்னால் பேசுவது, தவறான தகவல்களை பரப்புவது போன்ற விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் கும்பம் ராசிக்காரர்களே, இதை பார்த்து பதற்றப்பட வேண்டாம். உங்கள் செயல்களே உங்கள் பதிலாக இருக்கட்டும். காலம் தானாகவே உண்மையை வெளிக்கொண்டு வரும். ஆன்மீக ரீதியாகவும் இந்த காலம் முக்கியமானது. இதுவரை நீங்கள் நம்பிக்கை வைத்த விஷயங்கள் மேல் ஒரு புதிய ஆழம் உருவாகும். சிலருக்கு திடீரென்று கோவில், தியானம், மந்திரம் போன்ற விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். இது மூட நம்பிக்கை அல்ல, இது உங்கள் மனதை நிலைப்படுத்தும் ஒரு சக்தி. இந்த அமைதிதான் வெளியிலிருந்து வரும் எதிர்மறை சக்திகளை உங்களை பாதிக்காமல் காக்கும். குறிப்பாக பொறாமை, கண் திருஷ்டி போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில் உங்கள் மனபலம்தான் உங்கள் பாதுகாப்பு. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்க நெருங்க கும்பம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்வீர்கள். நான் இனி பழைய நான் இல்லை. இந்த உணர்வே உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும். ஆனால் இந்த மாற்றத்தின் முழு படத்தை எந்த நாட்களில் அதிர்ஷ்டம் உச்சத்தில் இருக்கும், எந்த நேரங்களில் சிறிது பொறுமை தேவை, எந்த மனிதர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள், இவையெல்லாம் அடுத்த பகுதியில் இன்னும் ஆழமாக பார்க்கப் போகிறோம். அதனால் தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டம் இப்போது ஆரம்பமாகிறது. கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது நாம் மிகவும் கவனமாக கேட்க வேண்டிய ஒரு கட்டத்துக்குள் வந்துவிட்டோம். ஏனென்றால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் நல்லவையாக இருந்தாலும் அவற்றை சரியான முறையில் கையாளவில்லை என்றால் தேவையில்லாத குழப்பங்களும் உருவாகலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும் அதே நேரத்தில் உங்களை சோதிக்கும் நேரமும் கூட. குறிப்பாக நீங்கள் யாரை நம்புகிறீர்கள், எதை பகிர்கிறீர்கள், எந்த நேரத்தில் எந்த முடிவை எடுக்கிறீர்கள், இவையெல்லாம் மிக முக்கியமாக மாறும். இதுவரை நீங்கள் நேர்மையாக இருந்ததால் எல்லோரும் அதே நேர்மையுடன் இருப்பார்கள் என்று நினைத்திருந்தால் இப்போது அந்த எண்ணம் மாறும். இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு வரும் ஒரு முக்கியமான மாற்றம் என்னவென்றால் அதிகாரம் மற்றும் பொறுப்பு. சிலருக்கு வேலையிடத்தில் அதிகாரம் அதிகரிக்கும். அது ஒரு பதவி உயர்வாக இருக்கலாம் அல்லது முடிவு எடுக்கும் சக்தியாக இருக்கலாம். இந்த அதிகாரம் உங்களை மற்றவர்களின் கண்களில் உயர்த்தும், அதே சமயம் சிலரின் பொறாமையையும் தூண்டும். குறிப்பாக இதுவரை உங்களுடன் சமமாக இருந்தவர்கள் இப்போது உங்களுக்கு கீழ் வேலை செய்ய வேண்டிய சூழல் வந்தால் அவர்கள் மனதுக்குள் ஒரு எதிர்ப்பு உருவாகலாம். அந்த எதிர்ப்பை நீங்கள் கவனிக்காமல் விட்டால் பின்னால் அது சின்ன சின்ன தடைகளாக மாறும். அதனால்தான் இந்த நேரத்தில் பணிவும் தெளிவான எல்லைகளும் மிக அவசியம். தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலம் ஒரு விரிவாக்க காலம் ஆக இருக்கும். புதிய முதலீடு, புதிய கூட்டாளி அல்லது தொழிலை பெருக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான எச்சரிக்கை, உடனடியாக முடிவு எடுக்காதீர்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் வரும் எல்லா வாய்ப்புகளும் ஒரே மாதிரி இல்லை. சில வாய்ப்புகள் உங்களை வேகமாக முன்னேற்றும், சில வாய்ப்புகள் உங்களை திசை திருப்பும். அதனால் எந்த விஷயத்தையும் ஒப்பந்தமாக மாற்றும் முன் குறைந்தது இரண்டு முறை யோசிக்க வேண்டும். குறிப்பாக உறவினர் அல்லது நெருங்கிய நண்பர்கள் மூலம் வரும் தொழில் வாய்ப்புகளில் கூடுதல் கவனம் தேவை. நம்பிக்கை நல்லது, ஆனால் கண்காணிப்பு அதைவிட முக்கியம். பணம் சம்பந்தமான விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொள்வீர்கள். அது எல்லோருக்கும் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான். உங்கள் வருமானம், உங்கள் சேமிப்பு, உங்கள் எதிர்கால திட்டங்கள் இவையெல்லாம் தனிப்பட்டவை. சில உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை பார்த்து உதவி கேட்பது போல வந்து உண்மையில் உங்கள் சக்தியை சோதிப்பார்கள். நீங்கள் மனமுள்ளவர்தான், ஆனால் இந்த நேரத்தில் எல்லோரையும் தூக்கி நிறுத்தும் பொறுப்பு உங்களுக்கில்லை. சரியான இடத்தில் இல்லை என்று சொல்ல கற்றுக்கொண்டால் அது உங்கள் வாழ்க்கையை சீராக வைத்திருக்கும். உறவுகளில், குறிப்பாக கணவன் மனைவி, காதல், நெருங்கிய உறவுகளில் ஒரு தெளிவு வரும். இதுவரை பேசப்படாத விஷயங்கள் பேசப்படும். சில உண்மைகள் வெளியில் வரும். அது முதலில் அதிர்ச்சியாக இருந்தாலும் நீண்ட காலத்தில் அது நிம்மதியை கொடுக்கும். உறவுகளில் உண்மையான பாசம் இருந்தால் இந்த நேரத்தில் அது இன்னும் ஆழமாகும். இல்லையென்றால் அந்த உறவு இயற்கையாகவே தூரம் போகும். இதை தோல்வி என்று நினைக்க வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கை உங்களை தேவையில்லாத பாரங்களை விட்டுவிட சொல்லும் ஒரு கட்டம். இந்த காலத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு தனி சக்தி இருக்கும். நீங்கள் சொல்லும் விஷயங்கள் மற்றவர்களை பாதிக்கும். அதனால் கோபத்தில் அல்லது அவசரத்தில் பேசும் வார்த்தைகள் பின்னால் வருத்தத்தை தரலாம். குறிப்பாக சமூக ஊடகங்கள், குடும்ப கூட்டங்கள், வேலையிடம், இந்த இடங்களில் உங்கள் பேச்சில் கட்டுப்பாடு தேவை. அமைதியாக பேசினாலும் தெளிவாக பேசுங்கள். அது உங்களுக்கு மரியாதையையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். ஜனவரி முப்பத்து ஒன்று நெருங்கும் போது கும்பம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை உணர்வீர்கள். இந்த உயர்வு நிரந்தரமாக இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்குள் ஒழுங்கு வேண்டும். கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது நாம் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நுணுக்கமான ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு கட்டத்தை பற்றி பேசப் போகிறோம். ஏனென்றால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் அதிர்ஷ்டம் உச்சத்தை நோக்கி செல்லும் இந்த நேரத்தில் சிறிய தவறுகளும் பெரிய விளைவுகளை உருவாக்கக்கூடிய காலம் இது. இதை பயமாக நினைக்க வேண்டாம். மாறாக நீங்கள் எவ்வளவு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காலத்தில் உங்கள் உள்ளுணர்வு மிக அதிகமாக செயல்படும். மனதில் தோன்றும் ஒரு சின்ன எச்சரிக்கை, ஒரு தயக்கம், அதை அலட்சியம் செய்யாதீர்கள். அது உங்களை தவறான பாதையில் செல்லாமல் காக்கும். இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு வரும் ஒரு பெரிய பலன் நேரம் சரியாக பொருந்துவது. நீங்கள் எப்போது முயற்சி செய்கிறீர்களோ அதே நேரத்தில் வாய்ப்பும் உங்களை தேடி வரும். இதுவரை நீங்கள் முயற்சி செய்தும் பலன் கிடைக்காத விஷயங்கள் இப்போது சுலபமாக நடைபெறும். குறிப்பாக அரசு சம்பந்தமான காரியங்கள், ஆவண வேலைகள், அனுமதி, மாற்றம், பதவி தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக இழுத்து வந்த ஒரு வேலை திடீரென்று வேகமாக முடிவுக்கு வரும். இதை பார்த்து இது ஏன் இவ்வளவு சீக்கிரம் நடக்கிறது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் மிகவும் முக்கியமானது. ஒரு நேர்காணல், ஒரு அழைப்பு அல்லது ஒரு பரிந்துரை இவை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டதாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு விஷயம், உங்கள் மதிப்பை நீங்கள் குறைத்து பேசாதீர்கள். எனக்கு இது போதும் என்று நினைத்தால் அதே அளவிலேயே வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் உங்கள் திறமையை நம்பினால் அதற்கேற்ற மரியாதையும் வருமானமும் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு பழைய வாடிக்கையாளர்கள், பழைய தொடர்புகள் மீண்டும் வருவார்கள். அவர்கள் உங்கள் வளர்ச்சியை பார்த்து இந்த முறை உங்களை வேறுபட்ட பார்வையில் அணுகுவார்கள். பணம் விஷயத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க நேரிடும். சேமிப்பா, முதலீடா அல்லது செலவா, இந்த மூன்றிற்கும் இடையில் சமநிலை தேவை. இந்த நேரத்தில் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்த்தால் வருகிற மாதங்களில் நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். சிலருக்கு திடீரென்று ஒரு பெரிய செலவு வரும். வீடு, வாகனம், கல்வி அல்லது குடும்ப சம்பந்தமானது. அது பயமாக தோன்றினாலும் அது ஒரு கட்டுமான செலவு. அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை இன்னும் ஒழுங்காக மாறும். உங்கள் உடல் நலம் பற்றியும் இந்த பகுதியில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த காலத்தில் உங்கள் உடல் உங்கள் மனநிலையை பிரதிபலிக்கும். மனதில் அழுத்தம் இருந்தால் உடலில் சோர்வு, தலைவலி, தூக்கமின்மை போன்றவை தோன்றலாம். அதனால் தினமும் குறைந்தது சில நிமிடங்கள் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும் விஷயங்களில் ஈடுபடுங்கள். நடைபயிற்சி, இசை, பிரார்த்தனை அல்லது தனிமையில் சிந்தித்தல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அது உங்களை மையத்தில் வைத்திருக்கும். இந்த மைய நிலைதான் வெளியிலிருந்து வரும் பொறாமை, எதிர்மறை சக்திகளை உங்களை பாதிக்காமல் தடுக்கும். இந்த நேரத்தில் சிலருக்கு கனவுகள் அதிகமாக வரும். அது சாதாரண கனவுகள் அல்ல, உங்கள் மனம் உங்களுக்கு சொல்லும் செய்திகள். ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் கனவில் வந்தால் அதை அலட்சியம் செய்யாதீர்கள். அது ஒரு எச்சரிக்கையோ அல்லது ஒரு வழிகாட்டலோ ஆக இருக்கலாம்.
கும்பம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே அறிவு மற்றும் உள்ளுணர்வு கொண்டவர்கள். இந்த காலத்தில் அந்த சக்தி இன்னும் அதிகரிக்கும். ஜனவரி முப்பத்து ஒன்று நெருங்க நெருங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவு உருவாகும். எதை பிடித்துக் கொள்ள வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்ற புரிதல் வரும். இந்த புரிதல் தான் உங்களை அடுத்த கட்ட உயர்வுக்கு கொண்டு செல்லும் அடிப்படை. அந்த அடுத்த கட்டத்தில் என்னென்ன நடக்கப் போகிறது, எந்த மாற்றங்கள் உங்களை இன்னும் எரிய நிலைக்கு கொண்டு செல்லும், அதை அடுத்த பகுதியில் விரிவாக பார்க்கப் போகிறோம். தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உயர்வு இப்போது வடிவம் எடுக்க ஆரம்பித்துவிட்டது. கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கையின் ஒரு மிக முக்கியமான திருப்புமுனையை பற்றி பேச வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் நீங்கள் அடையப்போகும் உயர்வு வெளிப்படையாக தெரிந்தாலும் அதன் பின்னால் செயல்படும் சக்திகள் இன்னும் ஆழமானவை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கும் மனிதர்கள், நடக்கும் சம்பவங்கள் இவையெல்லாம் தற்செயலாக நடப்பவை அல்ல. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். குறிப்பாக இதுவரை உங்களை மதிக்காமல் இருந்த ஒருவர் திடீரென்று உங்களிடம் மரியாதையுடன் பேச ஆரம்பித்தால் அது உங்கள் நிலை உயர்ந்து விட்டதற்கான வெளிப்படையான அடையாளம். இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு வரும் ஒரு பெரிய மாற்றம் திசை மாற்றம். சிலருக்கு வாழ்க்கை பாதையே மாறும். நீங்கள் நினைத்தது ஒன்று, நடப்பது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதை பார்த்து பயப்பட வேண்டாம். இந்த மாற்றம் உங்களை தவறான பாதையிலிருந்து சரியான பாதைக்கு கொண்டு செல்லும். உதாரணமாக, நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு வேலை, ஒரு உறவு அல்லது ஒரு முயற்சியில் பிடிவாதமாக இருந்திருந்தால் இப்போது அதிலிருந்து விலக வேண்டிய சூழல் வரும். அது தோல்வி போல தோன்றினாலும் உண்மையில் அது ஒரு பாதுகாப்பு. அந்த இடத்தை விட்டவுடன் அதைவிட சிறந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். பொறாமை பற்றிய விஷயத்தை இங்கே தெளிவாக சொல்ல வேண்டும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு அருகில் உங்கள் வளர்ச்சி அனைவருக்கும் தெளிவாக தெரியும். குறிப்பாக நெருங்கிய உறவினர்கள், பழைய நண்பர்கள் அல்லது ஒரே சூழலில் வளர்ந்தவர்கள். இவர்கள் சிலர் உங்கள் கலை மனதிற்குள் ஒப்பிட்டு நாம் எங்கே இருக்கிறோம், இவர் எங்கே போய்விட்டார் என்று நினைப்பார்கள். இந்த ஒப்பீடே பொறாமையாக மாறும். சிலர் உங்களை குறைத்து பேச முயற்சிப்பார்கள். சிலர் உங்கள் சாதனைகளை சின்னதாக்க முயற்சிப்பார்கள். இதை நீங்கள் கவனிக்காமல் விடலாம். ஆனால் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நேரத்தில் உங்கள் அமைதிதான் உங்கள் பெரிய ஆயுதம். பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காலத்தில் உங்கள் சொந்த அடையாளம் மிகவும் வலுவாகும். இதுவரை நீங்கள் யாரோ ஒருவரின் மகன், யாரோ ஒருவரின் நண்பன், ஒரு குழுவின் உறுப்பினர் என்ற அடையாளங்களில் இருந்திருந்தால் இப்போது நான் என்ற அடையாளம் முன்னிலைக்கு வரும். மக்கள் உங்களை உங்கள் பெயரால், உங்கள் சாதனைகளால் அறிய ஆரம்பிப்பார்கள். இதுதான் கும்பம் ராசிக்காரர்களின் இயல்பு தனித்தன்மை. இந்த தனித்தன்மை வெளிப்பட ஆரம்பித்தால் சிலர் அதை ரசிப்பார்கள், சிலர் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தள்ளி போவார்கள். அது இயல்புதான். உறவுகள் விஷயத்தில் இந்த நேரத்தில் ஒரு வகையான சுத்திகரிப்பு நடக்கும்.
உண்மையாக உங்களை நேசிப்பவர்கள் அருகில் இருப்பார்கள். நிபந்தனையுடன் உங்களுடன் இருந்தவர்கள் மெதுவாக விலகுவார்கள். இது வலி தரலாம், ஆனால் நீண்ட காலத்தில் இது உங்கள் மன அமைதிக்காக மிகவும் அவசியமான ஒன்று. காதல் உறவில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் ஒரு முக்கிய முடிவை கொண்டு வரும். உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லலாமா அல்லது மரியாதையுடன் முடிக்கலாமா என்ற தெளிவு வரும். இந்த முடிவு உங்கள் மனதை இலகுவாக்கும். உங்கள் ஆன்மீக சக்தி இந்த நேரத்தில் உச்சத்தில் இருக்கும். நீங்கள் செய்யும் ஒரு சிறிய பிரார்த்தனை கூட பெரிய பலனை தரும். குறிப்பாக சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒழுக்கம், பொறுப்பு, பொறுமை இவற்றை நீங்கள் கடைபிடித்தால் அதற்கான பலன் வேகமாக வரும். சனி பகவான் தாமதம் செய்யலாம், ஆனால் துரோகம் செய்ய மாட்டார். இந்த உண்மையை நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் உணர ஆரம்பிப்பீர்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை எந்த திசையில் செல்லும், இந்த உயர்வு எவ்வளவு காலம் நிலைத்திருக்கும், அதை பாதுகாப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இவையெல்லாம் அடுத்த பகுதியில் மிக முக்கியமாக பார்க்கப் போகிறோம். தொடர்ந்து கேளுங்கள். ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையின் பெரிய அத்தியாயம் இன்னும் முழுமையாக திறக்கப்படவில்லை. கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது நாம் உங்கள் வாழ்க்கையின் மிகவும் முக்கியமான பாதுகாப்பு கட்டத்தை பற்றி பேசப்போகிறோம். ஏனென்றால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு பிறகு உங்கள் உயர்வு தெளிவாக வெளிப்பட ஆரம்பிக்கும் போது அந்த உயர்வை நிலைத்திருக்கச் செய்வதுதான் உண்மையான சவால். உயர்வை அடைவது ஒரு விஷயம், அதை காப்பாற்றுவது இன்னொரு விஷயம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் சில சிறிய பழக்க மாற்றங்களே வருகிற மாதங்களில் உங்கள் வாழ்க்கையை மிகவும் பாதுகாப்பாகவும் வளமாகவும் வைத்திருக்கும். முதலில் கும்பம் ராசிக்காரர்கள் இந்த காலத்தில் கட்டுப்பாட்டை கற்றுக்கொள்ள வேண்டும். உணர்ச்சிகளில், பேச்சில், செலவுகளில் இந்த மூன்றிலும் ஒரு அளவுத்தன்மை அவசியம். உங்களிடம் நல்லது நடக்கிறது என்பதால் எல்லோரிடமும் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. குறிப்பாக சமூக ஊடகங்களில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, வருமானம், சாதனைகள் பற்றி அதிகமாக பதிவிடுவதை குறைத்தால் அது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பாக இருக்கும். ஏனென்றால் எல்லோருக்கும் உங்கள் முன்னேற்றம் பிடிக்காது. சிலர் வெளியில் பாராட்டினாலும் உள்ளுக்குள் பொறாமை கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பலம் என்னவென்றால் தேர்வு செய்யும் சக்தி. இதுவரை வாய்ப்புகள் குறைவாக இருந்ததால் வந்ததை ஏற்றுக்கொண்டீர்கள். ஆனால் இப்போது வாய்ப்புகள் அதிகமாக வரும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எது உங்கள் நேரத்தையும் சக்தியையும் மரியாதையையும் மதிக்கிறதோ அதையே தேர்வு செய்யுங்கள். குறிப்பாக வேலை மற்றும் தொழில் விஷயங்களில் அதிக வேலை செய்யும் பெயரில் உங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் புறக்கணிக்க வேண்டாம். நீண்ட ஓட்டத்திற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்றால் உங்கள் உடல்தான் உங்கள் முதல் முதலீடு. உறவுகள் விஷயத்தில் இந்த காலம் ஒரு எல்லை வரையறுக்கும் நேரம். யாருக்காக நீங்கள் எவ்வளவு செய்ய முடியும், யாருக்காக செய்ய முடியாது, இதில் தெளிவு தேவை. சில உறவினர்கள் உங்கள் வளர்ச்சியை பார்த்து பழைய உரிமை உணர்வுடன் உங்களிடம் கோரிக்கைகள் வைப்பார்கள். அதை நீங்கள் உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை.
மரியாதையுடன் ஆனால் உறுதியாக உங்கள் எல்லையை சொல்லுங்கள். இது ஆரம்பத்தில் சிலருக்கு பிடிக்காமல் போகலாம், ஆனால் நீண்ட காலத்தில் அதே மக்கள் உங்களை மதிக்க ஆரம்பிப்பார்கள். இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் தங்கள் அறிவை வளர்த்துக் கொள்ள மிகவும் நல்ல காலம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, ஒரு புதிய திறனை வளர்த்துக் கொள்வது அல்லது உங்கள் துறையில் மேலும் ஆழமாக படிப்பது, இவையெல்லாம் வருங்காலத்தில் உங்கள் உயர்வை இன்னும் உறுதியாக்கும். குறிப்பாக தொழில்நுட்பம், தகவல், ஆலோசனை அல்லது மனிதர்களை வழிநடத்தும் துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் பெரிய பலனை தரும். நீங்கள் இன்று கற்றுக்கொள்ளும் ஒன்று நாளை உங்கள் அடையாளமாக மாறும். ஆன்மீக ரீதியாக இந்த காலம் ஒரு பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்கும் நேரம். தினமும் ஒரு சிறிய ஒழுக்கம், ஒரு மந்திரம், ஒரு பிரார்த்தனை அல்லது ஒரு நிமிட அமைதி இது போதுமானது. அதனால் உங்கள் மனம் நிலையாக இருக்கும். மனம் நிலையாக இருந்தால் வெளியிலிருந்து வரும் எந்த எதிர்மறையும் உங்களை குலைக்க முடியாது. குறிப்பாக பொறாமை, கண் திருஷ்டி போன்ற விஷயங்கள் உங்களை எளிதில் பாதிக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு உண்மையை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். எல்லோரையும் மகிழ்விப்பது உங்கள் பொறுப்பு இல்லை. உங்கள் வாழ்க்கையை நேர்மையாக ஒழுக்கமாக வாழ்வது மட்டுமே உங்கள் பொறுப்பு. இந்த உணர்வு வந்தவுடன் உங்கள் மனதில் இருந்த ஒரு பெரிய பாரம் தானாகவே இறங்கும். அதுதான் உண்மையான சுதந்திரம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.